tiruvannamalai மாவட்டம் வந்தவாசி அருகே மின்சாரம் இன்றி இருளில் தவித்து வருவதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். வந்தவாசி பகுதியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்ததால் மரங்கள் சாய்ந்து மின்கம்பங்கள் விழுந்தன. இதனால் வந்தவாசியை அடுத்த கீழ்சீசமங்கலம், குறிப்பேடு, சாலவேடு, கருடாபுரம் பகுதியில் மின் விநியோகம் தடைபட்டு கிராமங்கள் இருளில் மூழ்கின. கோவில் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் வீடுகளில் மின்சாரமின்றி பெரும் அவதிக்கு ஆளாகியுள்ளதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மின்துறையினர் விரைந்து செயல்பட்டு மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்தவாசி வட்டம் இங்கே கீழ்சிசமங்கலம் வில்லேஜ் இது. இங்கே வந்து நேற்று நைட்ல இருந்தே பெய்ஞ்ச கனமழைனால சுத்தமாக வந்து அங்கே கரண்ட்டே இல்லை. இபி காரங்களும் வந்து அவங்க they are trying to sort out the powers and all, but எங்களால் வந்து இங்கே இருக்க கிராம மக்களாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், ரொம்பவே இதனால் வந்து அது சஃபர் ஆகுறாங்க. ஸோ இதை வந்து எங்கள் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து எவ்வளோ சீக்கிரமாக இதை வந்து எங்களுக்காக வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுக்க முடியுமோ அது வந்து பண்ணி கொடுத்தா மிகவும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.